Hello everyone, this is Anitha Sakthi. இது எதிர்பார்த்த காதல் எபிசோட் நம்பர் பதினாறு. வாங்க இன்னைக்கான எபிசோட்குள்ளே போயிடலாம். நம்மளோட ஹீரோ கொஞ்சம் கொஞ்சமாக ஹீரோயினி கூட எப்படியாவது சேர்ந்துடலான்றதுக்காக பிளான் போட்டுட்ருப்பாரு. இங்கே இப்படி ஏதாவது ஒரு கோல்மால் பண்ணாதான் அவ கூட தூங்க விடுவான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கையில் இருந்த தண்ணியை அவரோட பெட்டில் அவரே ஊற்றி விட்டுருவாரு. இப்போ வேற வழியே இல்லை, கண்டிப்பாக அவ கூட தான் நம்ம தூங்க போகிறோம் அப்படின்ற சந்தோஷத்தோட என்னோட பெட்டில் கை தவறி தண்ணி ஊற்றிக்கிச்சு, நான் இப்போ என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி பாவமாக கேட்பாரு. என்னது தண்ணி ஊற்றிட்டியா? சரி பரவாயில்ல விடு, பெட்ஷீட்டை திருப்பி போட்டு அது மேலே படுத்துக்கோ அப்படின்னு ஈஸியாக சொல்லிடுவாங்க. அடிப்பாவி, இப்படி ஒரு வழியை நம்ம யோசிக்கவே இல்லையே. எப்போ புல்லான்னு ஆரம்பித்தாலும் நீ எதையாவது பண்ணுறன்னு இப்படி ஆரம்பிச்சுக்கிற, இப்போ என்னையா பண்ணிகிட்ருக்க அப்படின்னு சொல்லி மூத்த மருமக கேட்டுட்ருப்பா. பெட்ரூமில் நடக்கிற சீனை இப்போ காமிச்சிட்ருப்பாங்க. நம்மளோட பிரதர், நீ ஒரு வாட்டி ரெண்டு வாட்டினா பரவாயில்லம்மா, நீ டெய்லி என்னை இந்த மாதிரி இன்ச பண்ணுற, என்னால் முடியல, நானும் எங்கே சொல்லி அழறது சொல்லு, இதுக்காக தான் நான் மூச்சு பயிற்சியெல்லாம் எடுத்துகிட்ருக்கேன், நீ இப்படியே எடுத்துகிட்டே இரு, நம்ம கடைசியில் சாகிற வரைக்கும் ஒரு புள்ள கூட இல்லாமல் போக போகுது. ஐயோ ஏம்மா நீ அழுற, நீ அழக்கூடாது, என்ன நீ அழுதாலும் புள்ள வந்துருமா என்ன? அழுதா வராது யார், நீ வேலை செஞ்சாதான் வரும். மக்கு மக்கு உன்னை வச்சுக்கிட்டு நான் என்ன தான் பண்ண போகிறேனோ, எனக்கு கிடைக்காது. ஏ நான் ஒரு நல்ல ஐடியா சொல்லிட்டா, என் தம்பி கூட்டிகிட்டு வந்த அந்த டாக்டரு இன்னும் நம்ம வீட்டில் தான் இருக்கிறாரு, இன்னும் வெளியில் போகலை, நாம ஏன் அவர்கிட்ட போய் உன் உடம்பை செக் பண்ணிக்க கூடாது? ஆ இப்போதான் வாழ்க்கையில் உருப்படியான காரணம் சொல்லியிருக்க கும்மிடி. உங்களுக்கு ஒன்றும் இல்லைம்மா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு பல்ஸ் எல்லாம் நார்மலாக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. ப்ரெக்னென்ட் ஆகணும்னா சில காரணங்களால் தடைப்படலாம், அது என்னென்னா ப்ரெஷர் ஆகக்கூடாது, முதல்ல ஹாப்பியாக வச்சுக்கணும் உங்கள் மூடை, நல்லா ஹெல்த்தியாக சாப்பிட்ணும். <laughs> டாக்டர் இவளுக்கு என்ன பிரச்சனை இருக்க போகுது, எனி டைம் தின்னுட்டு தான் இருக்கிறா. ஐயோ சாரிம்மா, ஒரு ஃப்ளோவில் வளரிட்டேன், நீயாவா ஒன்று வச்சுக்கிறேன். ஆமாம் டாக்டர், எனக்கு கொஞ்சம் நல்லா ப்ரெஷராக தான் இருக்குது. அந்த ரூஃபை எப்போ பார்த்தனோ அப்போ எனக்கு பிடிச்சது ப்ரெஷர், அவள் எங்கேயும் கூட சேர்ந்ததுலேருந்து பிடிச்சது ப்ரெஷர். இப்போ எனக்கு ரொம்ப ஹார்ட்டில் பாரமாக இருக்குது. இப்போ நான் என்ன பண்ணட்டும், நான் நேச்சுரலாக ப்ரெக்னென்ட் ஆகணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கு சில டிப்ஸை சொல்லிட்டு இருப்பாரு. இன்னொரு பக்கம் ஜன்னல் எகிரி குதிச்சு ஒரு திருட்டு பையன் உள்ள வருவான். அது வேறு யாரும் இல்லை, ஜியாங் தான். என்னடா இந்த நேரத்தில் இப்படி வராதன்னு சொல்லியிருக்கல்ல, என்ன பண்ண சொல்கிற, ரொம்ப அர்ஜென்ட்டு. அந்த நியாங்கை ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு இருந்தேனா அதனால தான் ரொம்ப தாகமாக இருக்குது. எதுக்குடா என் மூஞ்சி அப்படி பார்க்குற, நான் என்ன பண்ணிட்டான்? என்ன பண்ணிட்டியா? இந்த ட்ரெஸ்ஸோட எங்கேயும் வெளியில் சுத்தாதன்னு சொல்லியிருக்கல்ல. ஐயோ மறந்துட்டனே, இந்த ட்ரெஸ்ஸோட வேறு யாராச்சும் உன்னை பார்த்தாங்கன்னா நம்ம கொட்டால வெளில வந்துடும். சாரி சாரி பிரதர், அவசரத்தில் வேறு ட்ரெஸ்ஸு டைட்டாக இருக்கா, ஏன்னா பார்த்துட்ருக்க, உனக்காக தானே இவ்வளோ கஷ்டப்படுறேன், எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ண வேண்டியதானே, இது கொஞ்சம் அழுத்து விடு. ம் இவ்வளோ டைட்டாக ஏன்டா போட்டுட்டு திரியிற, எல்லாம் உன் கூட பார்க்கணும் பாவத்துக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாரு. அவரோட ட்ரெஸ்ஸை கட்டி நம்மளோட ஹீரோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது நம்மளோட ஹீரோயினி சடனாக குரல் கொடுத்துட்டே உள்ளே வந்துருவாங்க. இவங்க ரெண்டு பேரும் இருக்கிற கோலத்தை பார்த்து நம்மளோட ஹீரோயினி ஷாக் ஆகி அவங்க கண்ணை பொத்திக்கிட்டு ஐயோ தெரியாம வந்துட்டு என்ன மன்னிச்சிருங்க என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருப்பாங்க.
ஹாய் அண்ணி நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஜியாங் கை கட்டுவார். ஐயோ நான் தெரியாதனமாக வந்துட்டேன், சாரி சாரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினி மன்னிப்பு கேட்டு அங்கே வந்து கட கடன்னு ஓடி போவாங்க. ச்சே, அவன் முன்னாடி அசிங்கமாக போச்சு. டேய், இந்த கோலத்தில் பார்த்துருந்தா என்ன ஆகுறது, மரியாதையாக ட்ரெஸ்ஸு கழுவிட்டு போடா, நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ, இவங்களுக்குள்ள இப்படி ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குன்னு நமக்கு முன்னாடியே தெரியாமல் போச்சே, எப்படியாவது இவங்களை சேர்த்து வச்சே ஆகணும். ஒரு வேளை ஜியாங் தான் இவரோட லவ்வரோ அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க நம்மளோட ஹீரோயினி. அண்ணி, நீங்கள் அங்கே பார்த்ததெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க, எனக்கு முக்கியமான வேலை இருக்குது, நான் போயிட்டு வரட்டா ம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினி அப்படியே பிரம்ம பிடிச்ச மாதிரியே நன்றி சொல்லி அனுப்புவாங்க. ஐயோ, என்னெல்லாம் நினச்சிட்டு இருக்கோம் மனசில், நம்ம போயிட வேண்டிதான். அதுக்கப்புறம் பின்னாடி நம்மளோட ஹீரோ வருவார். தான் அவனா? ஆ, நீங்கள் இந்த விஷயத்தை பற்றி என்கிட்ட முன்னாடியே சொல்லியிருக்கலாம், எனக்கு இதை பற்றியெல்லாம் புரியும், ஆனால் இப்போது எனக்கு தானாகவே தெரிஞ்சு போச்சு. சாரி, நான் சொல்லி தான் இருக்கணும், இதை பற்றி வேறு யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்ற ஒரு சுச்சுவேஷனில் இருந்துட்டேன், தப்பாக எடுத்துக்காத, நீயும் யார்கிட்டையும் இதை பற்றி சொல்லிடாத ப்ளீஸ். அதுவும் சரிதான், இந்த காலகட்டத்தில் அதெல்லாம் தப்பாக தான் எடுத்துப்பாங்க, நீ ஒன்றும் கவலைப்படாத, இந்த விஷயத்த வேறு யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன், என் வாயிலேருந்து ஒருத்த வார்த்தை கூட வெளியில் வராது, நீ நிம்மதியாக இருக்கலாம், மற்றது எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், உங்கள் ரெண்டு பேர் விஷயத்த என்கிட்ட விட்டுருங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க நம்ம ஹீரோயினி. நைட்டில் ரெண்டு பேருமே தூங்காமல் யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஒரு பக்கம் நம்மளோட ஹீரோயினி ஹீரோக்கும் ஜியாங்க்கும் சீக்ரெட் லவ் இருக்குன்னு நினச்சி ரெண்டு பேரையும் எப்படியாவது சேர்த்து வச்சணும்னு நினைப்பாங்க. இந்த காலகட்டத்தில் இதெல்லாம் எப்படி ஏற்றுப்பாங்க, நம்ம தான் இதை சேர்த்து வைக்கணும், இதை சேர்த்து வச்சுட்டா நம்ம நம்மளோட நாட்டுக்கு போயெல்லாம் எக்ஸாம் எழுதிடலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருப்பாங்க. ஒரு பக்கம் நம்மளோட ஹீரோ ஜியாங்க உளவு பார்க்க நாம தான் அனுப்புகிறோன்னு இவளுக்கு தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி ஹீரோ பார்த்துட்ருப்பாரு. உனக்கு இன்னும் தூக்கம் வரலையா அப்படின்னு சொல்லி ஹீரோயினி கேட்பாரு. எனக்கு இன்னும் தூக்கம் வரல, உனக்கு தூக்கம் வந்தால் தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஏன் நம்ம கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஹீரோ கேட்பாரு. பேசலாமே, நீ ஜியாங்கை பற்றி சொல்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கேட்பாங்க. ஜியாங் சின்ன வயசுலேருந்து என் கூட தான் இருக்கான், அவனுக்கு சில கலைகள் தெரியும், ஆனால் அந்த மாடு யூஸ் பண்ண மாட்டான், அவன் ஒரு சரியான சோம்பேறி, அவன் தின்றது ஒரு ராஜா வாழ்க்கை வாழறது, இது மட்டும்தான் அவனோட குறிக்கோள். ம் அவனை பற்றி இவ்வளோ தெரிஞ்சு வச்சுருக்கீங்க, கண்டிப்பாக நான் அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் நினச்சிட்டு இருப்பாங்க. நீங்கள் ஜியாங்கை பற்றியும் கவலைப்படாதீங்க, ஹெங்கியும் பற்றியும் கவலைப்படாதீங்க, ரெண்டு பேர் மேட்ரையும் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் நிம்மதியாக தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி அடுத்த நாளுக்காக நோக்கி போயிருவாங்க. நம்மளோட ஹீரோவும் தூங்க ஆரம்பிச்சிருவாரு. அடுத்த நாள் ஹீரோயினி ஹெங்கி கூடயும் பனிப்பெண் கூடயும் சேர்ந்துக்கிட்டு ஒரு விஷயம் ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க. அது என்னென்னா, பபிள் செஞ்சு நம்ம ஹெங்கி அசத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட கெமிக்கல் மூளையெல்லாம் யூஸ் பண்ணி ஹெங்கிக்கும் சொல்லி கொடுத்துட்ருப்பாங்க. ஒரு வழியாக முடிஞ்சுது, அவ்வளோதான். இனிமே அடுத்த ப்ராசஸ் தான் இதா, இது உனக்கு இது உனக்கு அப்படின்னு சொல்லி பிரித்து கொடுத்துட்டு இது எப்படி யூஸ் பண்ணணுன்றதை நம்ம ஹீரோயினி சொல்லி கொடுத்துட்ருப்பாங்க. அந்த காலத்துலேயே இந்த பபிள்ஸ் ஊதுற அந்த பைப் டைப் எப்படி உங்களுக்கு கிடச்சதுன்னு தான் எனக்கு தெரியல. அவங்க அந்த பபிள்ஸ் எல்லாம் போட போட எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நம்ம ஹெங்கிக்கும் பனிப்பெண்ணுக்கும் இது ரொம்ப புதிய விஷயமா இருக்கும். அவங்க அதை வச்சு விளையாடிட்டு இருப்பாங்க. அந்த வழியாக நம்மளோட ஹீரோவும் ஜியாங்கும் பேசி வந்துட்டு இருப்பாங்க.
அவனை நான் ஃபாலோ பண்ணிட்டு போனால் அவன் எதையோ செய்யணும்னு நினைக்கிறான். நைட்டு ஜியாங் வீட்டுக்கிட்ட நான் இங்கே பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ ஷாக் ஆகி, என்ன ஜியாங் வீட்டுக்கிட்ட பார்த்தியா அப்படின்னு சொல்லி கேட்பாரு. ஆமாம், அவனை அங்கே தான் பார்த்தேன், அவனுக்கு இந்த டென்த்தில் ஏதோ சம்மந்தம் இருக்கிற மாதிரி தெரியுது, கண்டிப்பாக நம்ம இதில் ஷார்ப்பாக இருக்கணும் அப்படின்னு பேசிகிட்டு இருப்பாங்க. சமயத்தில் பபிள்ஸ் அங்கே நிரம்பி வழியெடுத்து பார்த்த நம்மளோட ஹீரோவும் ஜியாங்கும் இது என்ன அதிசயம், மேலேருந்து பொழிதா என்ன அப்படின்னு சொல்லி ஆச்சரியத்தோடு பார்த்துட்டு இருப்பாங்க. அதை நம்மளோட ஹீரோயினி நோட் பண்ணிடுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் கப்புள்ஸாக நல்லா ஒரு ரொமான்டிக்காக இருக்கிற மாதிரி இவங்க கண்ணுக்கு தெரியும். இதை கண்டுபிடிக்க தான் நான் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டேனா அப்படின்னு சொல்லி ஆசையாக பார்த்துட்டு இருப்பாங்க. ஒரு பக்கம் ஜியாங்கும் பார்த்துருவாரு. இன்னொரு பக்கம் நம்மளோட ஹீரோயினுக்கு சடனாக வயிறு வலிக்கும், நீங்கள் விளையாடுங்க அப்படின்னு சொல்லி ஹீரோயினி அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. இதை நோட் பண்ண நம்மளோட ஹீரோ இதோ வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜியாங்கை விட்டுட்டு ஓடி போயிடுவார். நம்ம ஹீரோயின் ரூமுக்கு போய் வயிற்று வலியால் பிறண்டு பிறண்டு படுத்துட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு மென்சஸ் டைம் ஸ்டார்ட் ஆயிருக்கும். இதை புரிஞ்சுக்கிட்டு நம்மளோட ஹீரோ சுட தண்ணியை கையோடு கொண்டு வந்திருப்பாரு. இந்த நேரத்தில் என்ன மாதிரி வலிக்கும்னு எனக்கு தெரியும், நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்வார். உனக்கு இதை பற்றியெல்லாம் சொன்னால் புரியாது, நீங்கள் இருந்து கிளம்ப நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஹீரோயினி சொல்ல அதையும் கேட்காத நம்மளோட ஹீரோ அப்படிலாம் சொல்லாத, இந்த சுடு தண்ணி உன்னோட வயிற்று மேலே வைக்கிறேன், உனக்கு கொஞ்சம் இதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஹீரோ வைப்பார். உனக்கு இப்போ வலி குறைஞ்சிருக்கான்னு கேட்பாரு. இல்லை, எனக்கு சூடே ஒன்றும் தெரியல, நீங்கள் போங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஹீரோ போகாமல் அப்படி எப்படி விட்டுட்டு போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட கையை ஹீட்டாக்கி நம்மளோட ஹீரோயினி மேலே வச்சதான் ஹீட் தெரிய மாட்டேங்குது, டைரெக்டாக வயிற்று மேலேயே வச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் ஷாக் ஆகிறத கூட நோட் பண்ணாமல் நம்மளோட ஹீரோ அவரோட கையை தூக்கிட்டு போய் அவங்க வயிற்றுக்குள்ளே டேரெக்டாக வச்சிருவாரு. வாவ், என்ன நடக்குது, my brother இவ்வளோ கேரிங்கா, ஐயோ எங்கள் முதலாளி இவ்வளோ ரொமான்டிக்கா ஏ அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஸ்லிப் ஆகி விழுந்துருவாங்க. மூணு பேரும் இப்படி ஒட்டு நின்று பார்க்கறத பார்த்து நம்மளோட ஹீரோ இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாரு. மரியாதையாக எங்கேருந்து போங்க மூணு பேரும், இல்லை உங்களை கொன்னுருவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டிட்டு இருப்பாரு. ஐயோ நாங்கெல்லாம் தப்பாக ஒன்றும் பார்க்கல பிரதர், சும்மா தான் பார்த்தோம், நீங்கள் கண்டினியூ பண்ணுங்க, நாங்கள் போகிறோம், வா வா எங்கேயோ வா போயிடலாம் அப்படின்னு சொல்லி எங்கேயோ தர தரன்னு எடுத்துகிட்டு போவாங்க. இவங்க கதையை பைசல் பண்ணிட்டு திரும்புறதுக்குள்ளே நம்மளோட ஹீரோயினி வெது வெதுப்பான சுடு தண்ணி மூலமாக அவங்க தூங்கிடுவாங்க. இதை பார்த்துட்டு இருந்த நம்மளோட ஹீரோ அப்படியே ரசித்து ஹீரோயினி மோத முறையாக அவர் ஒரிஜினலாக கிஸ் பண்ணலான்னு கிட்ட போவார். நம்ம ஹீரோயின் அந்த நேரம் பார்த்து நான் எக்ஸாமுக்கு போகணும், நான் எக்ஸாம் எழுதணும், பாஸ் பண்ணணும் அப்படின்னு பேசுவாங்க. என்ன எக்ஸாமா, என்ன பேசிகிட்டு இருக்கா இவ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் டாக்டரை மீட் பண்ண வந்திருப்பாரு. என் வேலை முடிஞ்சுது, நான் என் ஊருக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி டாக்டர் பேசிகிட்டு இருப்பாரு. இன்வெஸ்டிகேஷனுக்கு கோஆப்ரேட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி, பரவாயில்ல என்னோட உயிரையே காப்பாற்றிருக்கீங்க, இதெல்லாம் ஒரு மேட்ரா. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயத்தை உங்ககிட்ட நான் டிஸ்கஸ் பண்ணணும், நீங்கள் கேட்டால் தப்பாக நினச்சிக்க மாட்டீங்களே? சேச்சே, நீங்கள் என்ன கேட்டாலும் நான் தப்பாக நினைக்க மாட்டேன், தயங்காமல் கேளுங்க அப்படின்னு சொல்லி நம்ம டாக்டர் சொல்லிடுவார். அதாவது மிஸ்டர் ஜாங் இருக்கார் இல்லையா அப்படின்னு ஆரம்பித்து திடீர்னு சடனாக மந்த்லி மந்த்லி இப்படி தான் பெயினாக இருக்குமா, அந்த பெயின்லேருந்து எப்படி வெளியில் வர்றது அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயினி கதைக்கு போயிடுவார். என்ன பேசுகிறீங்க, நீங்கள் கேட்குறது எனக்கு புரியல.
அது வந்து என்னோடய ஒய்ஃபுக்கு மென்சஸ் பெயின், அவளுக்கு ரொம்ப வலியாக இருக்குது, அதுலேருந்து எப்படி ரிலீவ் ஆகுறதுன்னு கொஞ்சம் சொல்கிறீங்களா? ஓ அதுவா, அது எல்லாம் பெண்களுக்கு நார்மல் தான். கொஞ்சம் ப்ரௌன் சுகரும் ஜிஞ்சரும் யூஸ் பண்ண வாட்டர் கொடுங்க, அதை குடித்த உடனே அவங்க ஸ்டொமக் பெயின் கொஞ்சம் அளவுக்கு குறைய ஆரம்பிச்சிரும், அவ்வளோதான் நார்மல் அப்படின்னு சொல்லிடுவார். ஓ அப்படியா, வேறு ஏதாவது கேட்கணுன்னா கூட கேளுங்க. எனக்கு ஜாங்கை பற்றி முக்கியமான விஷயம் உங்ககிட்ட பேசணும். அது வந்து அவளுக்கு ரெண்டு மூணு நாளாக வலி அப்படியே இருக்குது, அப்போ அதுக்கு என்ன அர்த்தம், அது ஏன் இன்னுமே ரிலீவ் ஆகலை, இது இப்படியே தான் இருக்குமா அப்படின்னு சொல்லி மறுபடியும் ஹீரோயினியோட நினப்புக்கு போயிடுவார். என்ன இவர், அப்படிலாம் இல்லை, நார்மலாகவே இப்படி பெண்களுக்கு ஒரு மூணு நாலு நாள் இருக்கும், அதுக்கப்புறம் வலிகள் படிப்படியாக குறைஞ்சி கொஞ்சம் கூட இல்லாமலே போயிடும். ஓ அப்படியா, சரி ரொம்ப நன்றி, நான் இங்கேருந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் இதுக்கப்புறம் இவன் ஏதாவது கேள்வி கேட்டுருவானான்னு சொல்லிட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆயிடுவார். ஓ இதான் பிரச்சனையா, அவளுக்கு ஆல்ரெடி மூணு நாள் ஆயிடுச்சு, அவளுக்கு வலி நேரம் குறைஞ்சிருக்குமோ அப்படின்னு சொல்லி ஹீரோ அவர் வயிற்று தடவி பார்த்து யோசிச்சுட்டு இருப்பாரு. அதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோட் மீண்டும் சந்திக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.